ஓம் நம சிவாய சிவா சிவாய நம சிவாய. ஆதி சிவனே போற்றி, ஆதி சக்தியே போற்றி. நம்ம சேனலில் லைவில் வந்திருக்கிற அனைவருக்கும் ஆதிசிவனுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய அருள் கிடைப்பதாக. இன்றைய பிரதோஷ நாட்களில் நம்முடைய ஆதிசிவன் திருத்தலத்திலிருந்து உங்களுடைய இடத்தில் நாங்கள் லைவில் வந்து கொண்டிருக்கிறோம். இதனுடைய முக்கியத்துவம் என்னவென்றால், நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த சிவலிங்கம், இந்த சிவலிங்கம் வந்து யாருமே கையை அடிச்சு உருவானது கிடையாது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தத்ரூபமாக உருவான சிவலிங்கம். இதனுடைய பேர் ஆதிசிவன். சரி, ஆதிசிவன் தான் இருக்கார் அப்படின்னா அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருப்பார். நந்தி பகவானுடைய ஆப்ஷன். அடுத்து நீங்க அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா சக்தி. இப்போ நீங்க மூணு பேரும் ஒரே நேர்கோட்டில் இருப்பாங்க. ஆதிசிவன், ஆதி நந்தி, ஆதிசக்தி. என்னுடைய பிரசித்த பெற்ற ஒரு திருத்தலமாக இந்த தருமபுரி மாவட்டம் சந்தனூர்மேடு கிராமத்தில் சித்தர்மலையில் வந்து இந்த ஆதிசிவன் தோன்றியிருக்கிறார். இது ஆண்டாண்டு காலமாக உள்ள ஒரு சிவன். இது நம்முடைய கனவில் வந்து இந்த இடத்தில் நான் இருக்கிறேன், என்னை வழிபடுங்கள் என்று சொன்னபடியினால் இந்த ஆதிசிவனை நாங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ இதனுடைய ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திருத்தலத்துக்கு வந்து நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டு போனாலும் அது உங்களுக்கு அந்த அதை நிறைவேற்றி கொடுப்பார் இந்த ஆதிசிவன். ஏன்னா நான் அதுக்கான சாட்சி. இந்த ஆதிசிவன் கிட்ட உங்களோட உடல்நிலை, மனநிலை, பணநிலை, பொருள்நிலை, எந்த நிலையில உங்களுக்கு குறைபாடுகள் இருந்தாலும் இந்த ஆதிசிவனை நீங்க வணங்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து அத்தனையும் உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து மலை மலை மேல இந்த சிவன் இருக்காரு. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இங்க ஆதிசக்தி. நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க, இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய கையினால செய்யப்பட்டது கிடையாது. இதுவும் வந்து இயற்கையாகவே வந்து தாய் ஆதிசக்தியானவள் புற்று வடிவம் எடுத்திருக்கிறார். இதனுடைய பிர ரொம்ப பிரசித்தம் என்னன்னா, இங்க வந்து யாருடைய கையினால செய்யப்பட்ட ஒரு விஷயமே கிடையாது. அதாவது உளியினால அடிக்கப்பட்டது கிடையாது. எல்லாமே தான் உருவானது, தானே உருவான தெய்வங்கள். இந்த லைவுக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் இந்த ஆதிசக்தியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆதிசக்தி புற்று வடிவு புற்று வடிவில் வந்திருக்கிற. அதே போல் அந்த புற்று பக்கத்தில் ஒரே ஒரு வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த தாய்க்கு கண்ணு இருக்கும்.
இந்த தாய்கிட்ட நீங்கள் எதை வேண்டிக்கிட்டாலும் அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாள். இந்த இடத்துல வந்து ஒரு திருத்தல இந்த திருத்தலத்தில் ஒரு சாட்சி என்னென்னா, ஒருத்தர் வந்து திருமணம் ஆகாமல் ஒரு ஒன்றரை வருட காலமாக பொண்ணு தேடிட்டு இருந்தார். அவருக்கு திருமணமே ஆகலை. அப்போ வந்து அந்த ஆதி சிவன் வந்து அவங்க சொல்லும் போது, நீங்கள் வந்து சிவனை மூணு பிரதோஷத்துக்கு வந்து வழிபட்டுட்டு போங்க, அப்படி வழிபட்டுட்டு போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் அப்படின்னு சொன்னார். அதே போல் அந்த மூணு பிரதோஷத்துக்கு இந்த இடத்துல வந்து வழிபட்டுட்டு போனாங்க. வழிபட்டு போய் மூணு மூணு வாரம் முடி அதாவது மூணு பிரதோஷம் முடிஞ்சதுக்குள்ள ஒரு பெண் வீடு தானாகவே அவருக்கு அமைஞ்சது. அப்படி அமையும் போது அந்த பெண் திருமணம் செய்து, இது வந்து ஆதிசக்தி. இது வந்து பார்த்திங்கன்னா யாருமே கையினால் செய்யப்பட்டது கிடையாது, எல்லாமே தானாக உருவானது. புற்று வடிவானவள் ஆதிசக்தி. அப்படியே அதற்கு ஆப்போசிட் மேற்படி போய் பார்த்தீங்கன்னா ஆதி சிவன் இருக்கார். இங்கேயும் வந்து யாருமே கையினால் செய்யப்பட்ட சிவன் கிடையாது, லிங்கம் கிடையாது, உளி வச்சு த செஞ்சது கிடையாது. தானே உருவானவர் தான் இந்த சிவன். ஆ சொல்ல அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த சிவனை வந்து மூணு பிரதோஷத்துக்கு வந்து வழிபட்டுட்டு போனாங்க. அப்படி வழிபட்டு போகும்போது அவங்களுக்கு அந்த திருமண தடை நீங்கி அவங்களுக்கு திருமணம் நடந்துச்சு. அந்த திருமணம் நடந்து முடிஞ்ச உடனே வந்து இந்த சிவனை வழிபட்டு அவங்களுடைய குடும்ப கும்முடிக்கு நிறைவேற்றிட்டு போனாங்க. இந்த சிவன்கிட்ட நீங்கள் எதை மாதிரி விஷயத்த வந்து நீங்கள் கேட்டாலும் அந்த சிவன் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா இவர் ஆதிசிவன். ஆதிசிவனுக்கு வந்து என்ன பிரத்யேகம் அப்படின்னா, இங்கே வந்து அவருக்கு எந்த கையினால் செய்யப்பட்டது கிடையாது. நல்லா உங்களுக்கு தெரியும், அந்த வடிவம் மட்டும்தான், அவருடைய வடிவம் மட்டும்தான் இந்த ஆதிசிவனுக்கு இருக்கும். இந்த சூளம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தற்சமயம் வச்சுது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஜோதி எரிஞ்சிட்ருக்கோம். நம்முடைய லைவில் வந்திருக்கிற அனைத்து பக்த கோடிகளுக்கும் இந்த ஆதிசிவனுடைய அருள் கிடைப்பதாக. இந்த ஆதிசிவன் கிட்ட நீங்கள் லைவில் கூட ஏதாவது உங்களுடைய வேண்டுதல்கள் இருந்தால் உங்களுடைய சேட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அதுக்காக வேண்டுதல் வைக்கப்படும். கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறும். அந்த ஆதிசிவன் உங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுப்பார்.
இன்னைக்கு பிரதோஷ நாள். இந்த பிரதோஷ நாளில் இந்த ஆதிசிவன் கிட்ட நீங்கள் எதெல்லாம் கேட்குறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் நலங்கள் குறைபாடுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. இந்த ஆதிசிவன் அந்த ஒரு உடல் குறைபாட்டை சரிப்படுத்துவார். மனம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த மனதனால் நீங்கள் ஆதிசிவனை வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நல்ல ஒரு மனநிலை கொடுப்பார். அதே போல் பண கஷ்டம் பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேண்டிக்கோங்க. அந்த கடன் பிரச்சனையை தீர்த்து வைப்பார். இந்த மூணு பிரதோஷம் தொடர்ந்து நான் மறுபடியும் இந்த இடத்துல சொல்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த காணிக்கையோ எதுவுமே கிடையாது. நீங்கள் செய்கிறது ஒன்றே ஒன்று தான், ரெண்டு ஊதுவத்தி ஒரு கற்பூரம். இதை எடுத்துகிட்டு வந்து அந்த ஆதிசிவன் கிட்ட வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட தடைகள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நீங்கும். மலை மேலே இருக்கார் இந்த சிவன், பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் ஊர் கீழே தான் இருக்குது. இவர் வந்து நந்தி பகவான் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா? யாருமே உளினால் அடிச்சது கிடையாதுங்க, தத்ரூபமாக உருவானது. அதே போல் அதுக்கு பின்னாடி இருக்கிற சக்தி கல். நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வர்றவங்களுக்கு மனப்பூர்வமாக அந்த ஒரு ஆசீர்வாதம் இந்த ஆதிசிவன் கிட்டேருந்து கிடைக்கும். நாங்கள் ஒவ்வொரு பிரதோஷமும் இந்த இடத்துல வந்து சிறப்பு வழிபாடுகள் செய்கிறோம். சிறப்பு வழிபாடுகள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னா, இந்த சிவன்கிட்ட நிறைய பேர் வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதலுக்காக நாங்கள் இந்த சிறப்பு பூஜையை நடத்திட்டுருக்கோம். உங்களுக்கு சேட் பாக்ஸில் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஆதிசிவன் கிட்ட நீங்கள் கேளுங்க. அந்த உங்களுடைய வேண்டுதலை நாங்கள் கண்டிப்பாக இந்த பிரதோஷ நாளில் கண்டிப்பாக அந்த இடத்துல வைக்குவோம். அந்த சிவன் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். திருமண தடை நீங்கும், கடன் பிரச்சனை மாறும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். வேர் is சீட்டுன்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து தருமபுரி மாவட்டம் பொம்மிடி வழி சந்தனூர் மேடு கிராமம் அப்படிங்கிற இடத்துல சித்தர்மலை மேலே அமைஞ்சிருக்கு. இந்த சிவன் வந்து பார்த்திங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கலாம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ தான். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு பாருங்கள், இந்த அதனுடைய வடிவம் மட்டும்தான், லிங்கத்துடைய வடிவம் மட்டும்தான். யாருமே இது வந்து உளி கொண்டு அடித்தது கிடையாது, சிற்பி வச்சு வேலைப்பாடுகள் செஞ்சது கிடையாது. ஏன் ஆதிசிவன் சொல்கிறேன் அப்படின்னா, அவருக்கு அதாவது கையினால் செய்யப்படுற தெய்வத்தை விட தானே உருவாகிற சுயம்பு அப்படிங்கும்போது அவருக்கு ரொம்ப சக்திகள் அதிகம். ஏன்னா நம்ம சொ நம்ம ஒரு சிலை வ சிலையை உருவாக்கி அதை பிரதிஷ்டை பண்ணி அதுக்குள்ளே உயிர் நாடி கொடுத்து வரோம் அப்படிங்கும் போதை விட அந்த சுயம்பா உருவாகிற தெய்வத்துக்கு பவர் அதிகம். அப்படி சுயம்பா உருவானவர் தான் இவர் ஆதிசிவன். அவருடைய ரூபம் பார்க்கும்போதே ஒரு அப்படியே அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இதை காண்றதுக்கே நமக்கு நிறைய கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ பிரதோஷம் இந்த இடத்துல நாங்கள் பூஜை செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த லைவில் நீங்கள் கேளுங்க. உங்களோட சேட் பாக்ஸில் சேட் பண்ணுங்கள். அதுக்கான எல்லா விஷயமும் நாங்கள் இந்த ஆதிசிவன் கிட்ட நாங்கள் வைக்குவோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆயிரம் ரூபா மாலை போட்டு போய் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரே ஒரு வில்வம் இலை ஒரு பூ வச்சு நம்ம அந்த ஆதிசிவன் கிட்ட கேட்டோம்னாவே நமக்கு அத்தனை விஷயத்தையும் அற்புதமாக செய்வார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் செஞ்சு செஞ்சு செய்கிறது ஒன்றே ஒன்று தான். ஒரு வில்வம் செடி வச்சுருக்கோம், பின்னாடி ஒரு வில்வம் செடி வச்சுருக்கோம், ரெண்டு சூளம் வச்சுருக்கோம். இதுதான் எங்களுடைய கையினால் செய்யப்பட்டது. மற்றபடி எல்லாமே இயற்கையாகவே சுயம்பா உருவானவர் தான் இந்த ஆதிசிவன். இந்த ஆதிசிவன் கிட்ட உண்மையிலே சொல்கிறாங்க, இந்த மனப்பூர்வமாக நீங்கள் எதை கேட்டுக்கிறீங்களோ அது நூறு சதவீதம் அது உங்களுக்கு நிறைவேறும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உடல் பாதிப்பு, உடல் நலத்தில் குறைவா, கண்டிப்பாக இந்த ஆதிசிவன் கிட்ட கேளுங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பார். மனப்பிரச்சனையா இந்த ஆதிசிவன் கிட்ட சொல்லுங்க, மனப்பிரச்சனை கவலையெல்லாம் தீர்த்து வைப்பார். பணப்பிரச்சனையா கண்டிப்பாக கேளுங்க, அவர் பண பிரச்சனை தீர்த்து வைப்பார். இதெல்லாம் எப்படிங்க முடியும் அப்படின்னா, இவர் சுயம்பே வடிவான ஆதிசிவன். ஒரு ஒரு மனிதன் கையால் உருவாக்கப்பட்டவர் கிடையாது, சுயம்பே வடிவானவர். ஆதியிலே ஆதியிலே அப்படின்னும் போது ஆதி எப்படி இருக்கும், வார்த்தை. அந்த அந்த ஒரு மென்ஷன் பண்ண அந்த இடத்துல சுயம்பா வந்தவர் தான் இவர். அதனால இந்த ஆதிசிவன் கண்டிப்பா எத்தனையோ பேருக்கு நன்மை செய்ய போகிறார். இந்த இடத்துல இருந்து எத்தனையோ அதிசயங்கள் நிற நிறைவேற்ற போகிறார். அதனால கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இந்த ஆதிசிவன் செய்யும். உங்களுக்கு எப்பேற்பட்ட, அதாவது முடியவே முடியாது, தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் முடியாது அப்படின்னு ஒரு காரியம் இருந்துச்சுன்னா கூட நீங்க இந்த ஆதிசிவன் கிட்ட கேளுங்க, கண்டிப்பா அதை நிறைவேற்றி கொடுப்பார். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன் அப்படின்னா இங்க பாருங்க, இந்த இவ்வளோ காத்தடிக்குதுல்ல, இவ்வளோ காத்துலயும் இந்த ஜோதி எரிஞ்சிட்டு தான் இருக்கு. ஏன்னா அது ஆதிசிவனுடைய சக்தி. நம்முடைய சக்தினாலேயோ நம்மளுடைய வலுவினாலேயோ இங்கே எதுவுமே நடக்காது. ஏன்னா இவ்வளோ பெரிய மலை, இந்த மலைக்கு மத்தியில் இப்படி ஒரு ஆதிசிவன் உருவாகிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அப்பேற்பட்ட விஷயம் இந்த ஆசி ஆதிசிவன் திருத்தலத்தில் உருவாயிருக்கு. நீங்கள் தரிசனம் தரிசனம் செஞ்சிட்ருக்கீங்க. இந்த இடத்துல நீங்கள் நூறுரூவா செலவு பண்ணணும்னு கிடையாது. ஒரு ஊதுவத்தி கற்பூரம் கொண்டு வந்து இந்த இடத்துல நீங்கள் செய் வேண்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆதிசிவன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார், கூட இருப்பார். அதே போல் இந்த நந்தி பகவானை பாருங்கள்.
இந்த நந்தி பகவான்கிட்ட நீங்கள் எதெல்லாம் வேண்டுறீங்களோ, ஏன்னா நம்ம சிவன் பெருமான் கிட்ட வரும்போது முன்னாடி நந்தி கிட்ட தான் நம்ம சொல்லணும்னு சொல்லுவாங்க. இந்த நந்தி பகவான் கிட்ட நீங்கள் சொல்லும் போது நூறு சதவீதம் அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இவர் அவர்கிட்ட என்ன பண்ணுவார், ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார். ஏன்னா இன்னைக்கு வந்து உலகத்தில் எத்தனையோ பேருக்கு எதோ ரெக்கமெண்டேஷன் யார் யார்கிட்டயோ கேட்குறோம். ஆனால் கடவுள்கிட்ட நமக்கு ரெக்கமெண்டேஷன் கொண்டு போய் கே- சேர்க்கிறவர் தான் இந்த நந்தி பகவான். இது ஆதிசக்தி. நம்ம கீழே இருக்கிறது ஆதிசக்தி, புற்றே வடிவானவள். இங்கே இருக்கிற எதுவுமே மனிதனுடைய கையினால் உருவாக்கப்பட்டது கிடையாது. இதுதான் ஒரு சிறப்பு அம்சம். ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ கோயிலில் திருத்தலத்தில் போனீங்கன்னா சிற்பியை வச்சு வேலைப்பாடுகள் செஞ்சு எத்தனையோ விஷயத்த வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. அழகழகாக டிசைன் டிசைனாக செய்வாங்க. ஆனால் இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆதி சக்தியாகட்டும் ஆதி சிவனாகட்டும் இந்த இடத்துல யாருமே கையினால் செய்யப்பட்டது கிடையாது. அதனால் மீண்டும் ஒரு முறை நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. ஏன்னா நம்மளால் ஒன்றுமே கிடையாது, அவனால் அந்த சிவன் நமக்கு பரிபூர்ணமாக ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தா இந்த இடத்துக்கு நம்மளால் வர முடியும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கும் இந்த நீ இந்த லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே உங்களுக்கு பக்கம், இந்த இடத்துல பக்கம் அப்படின்னா கண்டிப்பாக வாங்க, இந்த ஆதிசிவனை தரிசிச்சுட்டு போங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஆதிசிவனுக்கு நாங்கள் லைவ் போடும்போது நீங்கள் இந்த விஷயத்தில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் தரிசிக்கலாம், வேண்டுதல் வைக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறும். மீண்டும் அடுத்து பிரதோஷத்தில் இதுபோல் லைவில் நாம் சந்திப்போம். இந்த ஆதிசிவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக இருக்கட்டும். அவருடைய உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய மனதில் வைத்து கொள்ளுங்கள். அந்த வேண்டுதலை இந்த ஆதிசிவன் நிறைவேற்றி வைப்பார் என்பதோடு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த உலகத்தில் எல்லாருக்கும் அவன் ஒரு தெய்வம். அவனை வேண்டும் போது அனைத்து சிக்கல்களும் நீங்கி நம்முடைய வாழ்க்கையில பெருமகிழ்ச்சியை உண்டாக்க இந்த ஆதிசிவன் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வதாக. மீண்டும் ஒரு லைவில் நாம் சந்திப்போம். அதை விடம் உங்களிடமிருந்து விடைபெறுவது தருமபுரியிலிருந்து சரவணன். நன்றி.